கடந்த சில தினங்களாகவே சோசியல் மீடியாக்களில் யார் இந்த நிக்கிதா அப்படின்னு பல கேள்விகள் எழுந்துகிட்டே தான் இருக்குது. இப்போ ஒரு செய்தி ஒன்று வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறது சன் நியூஸ் தொலைக்காட்சி. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதில் கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி வரும் நிகிதா தீவிர பாஜக ஆதரவாளராக செயல்பட்டு வந்தது அம்பலம். ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் பாஜகவுக்கு ஆதரவாக தொடர்ந்து பதிவுகள் வெளியிட்டு வந்துள்ளார். பாஜக அண்ணாமலையின் தீவிர ஆதரவாளராக அவரை பாராட்டி பல்வேறு பதிவுகள் போட்டுள்ளார். பாஜக பின்புலத்தை பயன்படுத்தி பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டுள்ளதாக புகார்கள் வெளிவந்துள்ளன. அரசு வேலை வாங்கி தருவதாக மோசடி, திருமண மோசடி என இவர் மீது பல்வேறு வழக்குகள் உள்ளன அப்படின்னு அந்த செய்தியில் போட்டிருக்காங்க. அதாவது இந்த அம்மா வந்து வேலை வாங்கி தருவதாக சொல்லி ஏமாத்தினது வந்து 2011. பாஜகவுக்கு ஆதரவாக சில போஸ்ட் போட்டிருக்கு, அது வந்து 2024. இதில் பாஜக பின்புலத்தை பயன்படுத்தி மோசடி அப்படின்னு செய்தியில் போட்டிருக்காங்க. அதுவும் சன் நியூஸ் செய்தியில் போட்டிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம அண்டா செந்தில்வேல் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அண்ணாமலை கூட இவங்க புகைப்படம் எடுத்திருக்காங்க, நிக்கிதா அண்ணாமலைக்கு ரொம்ப நெருக்கமானவங்க அப்படின்னு சொல்லி ஒரு புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்காரு. இது பற்றி ஒரு செய்தி சேனல், மாலை மலர் செய்தி சேனலில் கூட வெளியாகிருக்கு. ஆனால் செய்தி சேனலில் கேள்விக்குறி போட்டு வெளியிட்டிருக்காங்க. ஆனால் செந்தில்வேல் வந்து பயங்கரமாக அது நிக்கிதா தான் அப்படின்னு சொல்லியே வெளியிட்டிருக்காரு. ஆக்சுவலாக அது வந்து நிக்கிதா கிடையாது, திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளரான பிஜேபியை சேர்ந்த ராஜினி தான் அவங்க பெயர். அவங்க தான் அண்ணாமலை அவர்களை சந்தித்து அண்ணாமலையுடன் புகைப்படம் எடுத்திருக்காங்க. அண்ணாமலை அவர்களுடைய பிறந்த நாளைக்கு அவங்க அந்த போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க ஐடியாவோட தான் இந்த புகைப்படம் வந்து வெளியாகிருக்கு. அதனால் நிக்கிதா வந்து அண்ணாமலை கூட இருந்ததாக இந்த புகைப்படம் வெளியாகிருக்கிறது வந்து பொய்யான தகவல் தான். இந்த பொய்யான தகவலை திமுக ஆதரவாளரான அண்டா சக்திவேல் வெளியிட்டிருக்கார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது.